அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு கதை என்ற பகுதியில் ஸ்வர்ண கௌரி என்ற தலைப்பில் ஒரு கதை. முன்னொரு காலத்தில் சரஸ்வதி நதி தீர்த்தத்தில் விமலம் என்ற ஒரு புகழ்பெற்ற நகரம் இருந்தது. அதை சந்திரபிரபன் என்ற அரசன் சிறப்புற ஆட்சி செய்து வந்தான். அவனுக்கு இரு மனைவியர். அவர்களுள் முதல் மனைவியை அந்த அரசன் வெகு பிரியமாக நடத்தி வந்தான். ஒரு நாள் அந்த அரசன் வேட்டையாட கானகம், அதாவது காட்டிற்கு சென்றபோது அங்குள்ள ஒரு குளக்கரையில் அப்சரஸ்கள், தேவலோக பெண்கள், ஒரு விரதத்தை மேற்கொண்டிருந்தனர். எதனால் இந்த விரதம் இருக்கிறீர்கள், இதனால் என்ன பலன் என்று அவர்களிடம் கேட்டான் அரசன். அந்த தேவ பெண்கள், இது ஸ்வர்ண கௌரி விரதம். இந்த விரதத்தை கௌரி தேவியை குறித்து பதினைந்து ஆண்டுகள் அனுஷ்டிக்க வேண்டும். இதை அனுஷ்டிப்பதால் எல்லா நலமும் உண்டாகும் என்று கூறி விரதம் கடைபிடிக்கும் முறையையும் சொன்னார்கள். அவர்கள் கூறியவற்றை கவனமாக கேட்ட அரசன் தானும் அதில் பங்கு கொண்டு விரதத்தை முறையுடன் கடைபிடித்து பதினாறு முடிச்சுகள் அடங்கிய நோன்பு சரடை கையில் கட்டிக்கொண்டான். அரண்மனைக்கு திரும்பியதும் ராணிகளிடம் தான் மேற்கொண்ட விரதத்தை பற்றி கூறினான். இதை முதல் மனைவி கேட்டு சினம் கொண்டாள். அரசனின் கையில் கட்டியிருந்த நோன்பு கயிற்றை அறுத்து எறிந்தாள். அது அரண்மனை தோட்டத்தில் இருந்த ஒரு பட்ட மரத்தின் மீது விழுந்தது. உடனே அந்த மரம் துளிர்க்க துவங்கிவிட்டது. அதை கண்டு அதிசயித்த அரசனின் இரண்டாவது மனைவி உடனே அந்த நோன்பு கயிற்றை எடுத்து தன் கையில் கட்டி கொண்டாள். அதை கட்டிக்கொண்ட உடனே அவள் அந்த அரசனின் அன்புக்கு உரியவளாகிவிட்டாள். முதல் மனைவியோ அகம்பாவம் கொண்டு தான் செய்த தவறுக்காக கணவனால் வெறுத்து ஒதுக்கப்பட்டாள். இதனால் மனம் வேதனைப்பட்ட முதல் மனைவியோ காட்டிற்கு சென்று தான் செய்த தவறுக்காக மனம் வருந்தி தேவியை துதித்து கொண்டே அங்கிருக்கும் முனிவர்களின் ஆசிரமங்களை சுற்றி வந்தாள். ஆனால் தேவியை நிந்திப்பவர்களுக்கு பிராயச்சித்தமே கிடையாது என்று கூறி முனிவர்கள் விரட்டினர். தன்னுடைய கவலை தீர கௌரி தேவியை துதித்து மன்னிப்பு வேண்டினாள் ராணி. இதனால் கௌரி தேவி மனம் மகிழ்ந்து அவள் முன் தோன்றினாள். உடனே ராணியும் கண்ணீர் மல்க தேவியை பலவாறு துதித்து கௌரி பூஜையையும் விரதத்தையும் அனுஷ்டித்து கௌரி தேவியிடம் சௌபாக்கிய வரம் பெற்று வீடு திரும்பினாள். அங்கு தேவியின் அருளால் அரசன் அவளை மிக பிரியமுடனும் மதிப்புடனும் வரவேற்றான். இருவரும் ஒற்றுமையுடன் பலகாலம் வாழ்ந்தனர். இதுவே ஸ்வர்ண கௌரி விரதம். அதுவே ஆடிப்பூரம். நாமும் விரதம் மேற்கொள்வோம், அன்புக்குரியவர்களாக மாறுவோம். நன்றி, வணக்கம்.